எப்படியும் வலுவான கூட்டணியை நாம் அமைப்போம், கவலைப்படாதீர்கள், அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சிதான் என ஒவ்வொரு முறையும் அதிமுக முக்கிய தலைவர்களை நம்ப வைக்க edapadipalanisamy பெரிய அளவில் முயற்சி செய்து வருகிறார். ஆனால் பெரும்பாலான தலைவர்கள் நம்பவில்லை. இந்த நிலையில்தான் விரைவில் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என ஒரு விஷயத்தை அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் கூறி நம்பிக்கை கொடுத்து வந்தார் எடப்பாடி. மேலும் ஊடகங்கள் கேள்வி எழுப்ப கூட்டணி குறித்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் இருந்து வந்தார் எடப்பாடி. அத்தோடு நில்லாமல் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் பலர் விஜயை புகழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் பலரும் அதிமுக தவெக கூட்டணி உறுதி எனவும் விஜய் கட்சிக்கு பத்து முதல் பதினைந்து தொகுதிகள் edapadipalanisamy ஒதுக்குவார் என்றும் எடப்பாடியின் செல்ல பிள்ளையாக வலம் வந்து அதிமுக ஆட்சி அமைய விஜய் மாடாக உழைப்பார் என்றும் அதற்கான பலன் விஜய்க்கு கிடைக்கும் என்றெல்லாம் பேசப்பட்டு வந்தது. இந்த சூழலில்தான் தவெக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உள்ளது. அதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் கழகத்தின் கொள்கைகள், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, தேர்தல் நிலைப்பாடு குறித்தும் தமது உரையில் கழக தலைவர் அவர்கள் தெளிவாக விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார். கழக தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழகம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களை வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. இந்த சூழலில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு அஇஅதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்பு படுத்தி பிரதான தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை கொண்டு நேற்று தலைப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது. ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர்கள் என்கின்ற போர்வையில் உள்நோக்கத்தோடு தான் தோன்றித்தனமாக சிலர் தெரிவிக்கும் பொய்யான கருத்துக்களின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்புபடுத்தி பரப்பப்படும் இது போன்ற உண்மைக்கு மாறான பொய்ச் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்பதை இத்தகைய பொய்யான செய்திகளை உள்நோக்கத்தோடு பரப்புபவர்களுக்கு நினைவூட்டுகிறேன். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பாதை முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலனுக்கானது.
வெற்றி கொள்கை திருவிழாவில் கழக தலைவர் அவர்கள் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை பலத்தோடு நாட்டு மக்களின் பேராதரவோடு வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள். எனவே மக்களை குழப்பும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். கழக தலைவர் அவர்களின் ஒப்புதல் பெற்று இச்செய்தி குறிப்பு வெளியிடப்படுகிறது என புஸ்ஸி ஆனந்த் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிக்கையை பார்த்த பல மூத்த பத்திரிகையாளர்கள் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். எப்படி இருந்த அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டார். அதிமுகவின் கூட்டணி கிடையாது என புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி கூட சொல்லும் நிலைக்குத்தான் அதிமுக நிலைமை உள்ளது என பலரும் விமர்சனம் வைக்கின்றனர். இவை ஒரு புறம் என்றால் விஜயை எடப்பாடி பழனிசாமி தரப்பைச் சேர்ந்த முக்கிய புள்ளி நெருங்கிய நிலையில் முகத்தில் அடித்தது போன்று முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பது, அத்துடன் சரிசமமாக தொகுதிகளை பிரித்து கொள்வது என்றால் கூட்டணி வைக்கிறோம், இல்லை என்றால் வாய்ப்பு இல்லை என தெளிவாக கூறியிருக்கிறார்களாம். இதையடுத்துதான் எடப்பாடி தரப்பு என்ன நிலைமை இப்படி மோசமாக இருக்கிறது என யோசித்துக் கொண்டு இருக்கும் வேளையில் அறிக்கை மூலம் அதிமுகவிடம் கூட்டணி கிடையாது என உறவை துண்டித்திருக்கிறது விஜய் தரப்பு. அதிமுகவுடன் கூட்டணி சேர பல கட்சிகள் காத்திருந்த காலம் மாறி அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என முன்பே முந்திக்கொண்டு கட்சிகள் அறிவிக்கும் நிலைக்கு அதிமுகவை கொண்டு வந்திருக்கிறார் எடப்பாடி என பொறுமுகின்றனர் அதிமுக தொண்டர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.